என்னம்மா தம்பி இல்லையா?
தம்பிலாம் ஸ்கூல் போயிருக்கான். சொல்லுங்க.
அவன் எந்த தம்பிய கேக்குறான், இவன் எந்த தம்பிய சொல்றா பாத்தியா?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி தம்பிகிட்ட வந்து அஞ்சு கோழி வாங்கிட்டு போனேன். அந்த அஞ்சு கோழில இருந்து ஐம்பது கோழி வரைக்கும் உருவாக்கிட்டேன். அதான் தம்பி செஞ்ச உதவிக்காக ஒரு இருபத்தஞ்சு கோழியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எங்க அஞ்சு கோழியை வச்சுதானே ஐம்பது கோழியை உருவாக்குனீங்க. இப்ப இருபத்தஞ்சு கோழி மட்டும் தரேன்னு சொல்றீங்க. ஒண்ணு ஐம்பது கோழியவும் கொடுங்க, இல்ல நாங்க கொடுத்த அஞ்சு கோழியை திருப்பி கொடுங்க.
சரிம்மா, நைட்டு வந்து அந்த அஞ்சு கோழியும் பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
ச்சே, எப்படிலாம் ஏமாத்த பாக்குறாங்க. கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா அவ்வளவுதான் போல.
உன்னெல்லாம் யாராலையும் ஏமாத்த முடியாதுடி.
கரெக்டா சொன்னடி.
குந்தாணி, இருபத்தஞ்சு கோடிய வேணான்னு சொல்லிவிட்டு அஞ்சு கோடிய திருப்பி கேக்குறிய. நீலாம் பொறுக்கி எடுத்த புண்ணாக்குடி.
ஏண்டி முட்டை வெட்டையில கிடக்கு எடுக்காம உக்காந்துருக்க?
இது அவ போட்ட முட்டை தான், எடுக்க போனா சாபம் விடுறா.
இவளுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம், இதுல சாபம் ஒரு கேடு.
என் முட்டைய எடுக்காதடா.
எடுத்துட்டேன்டி, இப்ப என்ன பண்ண போற?
என் முட்டைய எடுத்தவன் நாசமா போவ, மோசமா போவ, மாசமா போவ.
மாசமா போகணுமா?
யாரு சிரிச்சாலும் மண்ணா போவ, மரமா போவ, அந்த மரத்துக்கு உரமா போவ.
எனக்கே சாபம் கொடுக்குறியா? நீ சிக்கன் பிரியாணியா போவ, சிக்கன் ரைஸா போவ, சில்லி சிக்கனா போவ.
உன் சாபம் பலிக்காதடி.
நிறுத்துடி, ஒரு முட்டை எடுத்தது குத்தமா? ச்சே,
எங்கேயா போற?
வண்டிக்கு பெட்ரோல் போட.
வெயில் ஓவரா அடிக்குது, டேங்க் ஃபுல்லா பெட்ரோல் போடாத, வண்டி வெடிச்சு போடுமா. எவ்வளவு அக்கறையா சொல்றேன், பதில் சொல்லிட்டு போதா பத்தியா?
ஆமா, அவன் போடுற அரை லிட்டர் பெட்ரோலுக்கு அக்கறை கிழிக்குது குந்தான். எங்கடி உன் புள்ள?
அங்க தாண்டி விளையாண்டுட்டு இருக்கான்.
ஏண்டி ஷாக் ஆகுற?
என் புள்ள சைலன்சர் ஓட்டையா இருக்கேன்னு ஒட்டிட்டு இருந்தாண்டி.
என்னடி சொல்ற? ஐயையோ ஓனரே!
சித்தி, எனக்கு ஐநூறு ரூபா பணம் வேணும்.
என்கிட்ட ஏதிரி பணம்?
நேத்து நீ பீரோல வச்சதை நான் பார்த்தேன்.
முட்டை கண்ணி எட்டி பாத்திருக்கான்.
சரிடி, நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு தரேன்.
கேளு சித்தி.
ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கவா இல்ல பத்து ஈஸியான கேள்வி கேட்கவா?
ஒரு கஷ்டமான கேள்வி கேளு சித்தி.
அப்பா யாரு? எலிமண்டையா?
அந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரியலனா பணம் கிடைக்காது, பரவாயில்லையா?
பரவாயில்ல சித்தி.
இந்த உலகத்துல முதல்ல வந்தது கோழியா சேவலா?
கோழிதான்.
எப்படி சொல்ற?
ஒரு கேள்வி தானே சித்தி கேக்குறேன்னு சொன்னேன், பணத்தை கொடு நான் போறேன்.
பாத்தியாடி, என் முட்டைய தின்னுட்டு எப்படி புத்திசாலியா மாறிட்டானே.